வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நைட்டு முடிகிறதுனால பதினோரு மணி பன்னெண்டு மணி ஆகிறதுனால நைட் அப்டேட் போட முடியறதில்லைங்க. காலையில் தான் அப்டேட் போட்டிருக்கிறேங்க. வாங்க இன்றைய காய்கறி விலை நிலவரத்தை பார்த்துடலாங்க. நம்ம சேனல் தொடர்ந்து இந்த பதிவு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாங்க. தக்காளிங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக நூறுரூவாயிலிருந்து நூற்றி முப்பது வரைக்கும் ஃபஸ்ட் குவாலிட்டி தக்காளி விற்பனையாக இருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி தக்காளிலாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாயிலிருந்து எண்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. மிளகாய்ங்க, சம்பா மிளகாய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. உருண்டை பார்த்தீங்கன்னா ஒம்பது ரூபாயிலிருந்து பதினாலு ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனையாக இருக்குதுங்க. அவரைக்காய்ங்க, அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான அவரைக்காய் இருந்தால் நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனையாச்சுங்க நேற்று. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா இறங்கி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து அவரைக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நாலு ரூபாயிலிருந்து ஆறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க காயின். பீட்ரூட் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வரத்து அதிகமாக தான் வருதுங்க, நான் வரத்து கம்மியாக இல்லைங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி இஞ்சி தெளிவான இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அறுபது டு எழுபதுக்கும், செகண்ட் குவாலிட்டி இஞ்சி நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. சின்ன வெங்காயங்க அனைவரும் பார்த்தீங்கன்னா உடச்சத மார்க்கெட்டில் பெருசாக எதிர்பார்க்குற சின்ன வெங்காயம் மார்க்கெட்டு மட்டும்தானுங்க. சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் நாற்றுக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலிருந்து இன்றைக்கி இருபது ரூபா கண்டிஷனுக்குள்ளே தான் இருக்குதுங்க. கொஞ்சம் தெளிவாக இருந்தால் ஒரு ரூபா ரெண்டு ரூபா முன்ன பின்ன சேர்த்தி வாங்குவாங்க. பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு கிலோ நூற்றி நாற்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூறுக்கும், நச்சு பொடி பூண்டுலாம் பார்த்தீங்கன்னா எண்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ சிம்ரன் அஞ்சு ரூபாயிலிருந்து பதினோரு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பவானி பதினொன்று ரூபாயிலிருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பொரியல் தட்டைங்க, இது வந்து பயிரும்பாங்க. இப்போ ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலிருந்து ஆறு ரூபா வரைக்கும் தான் விற்பனை ஆகுதுங்க. அடுத்து முருங்கைக்காய்ங்க, கரும்பு செடி மரம் மூணு டைப் வருதுங்க. கருமுருங்கை ஒரு கிலோ முப்பத்தி மூணுக்கும், செடிக்காய் முப்பதுக்கும், மரத்துக்காய் ஒரு கிலோ இருபது ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா விலை சற்று உயர்ந்து கொண்டு தான் போகுதுங்க கடந்த மூணு நாட்களாகவே. பாவக்காய் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகுதுங்க. அடுத்து சுரக்காய்ங்க, சுரை பார்த்தீங்கன்னா தரையில் வர சுரை பார்த்தீங்கன்னா ஒன்றா ரூபாய்க்கும், பேப்பர் சுரை பார்த்தீங்கன்னா மூணு ரூபாய்க்கும், பந்தல் சுரை பார்த்தீங்கன்னா நாலு ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. சுரக்காய் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஸ்லோவாக தான் இருக்குங்க வியாபாரம். கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலிருந்து எட்டு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டைக்காய் பற்றி பார்த்தீங்கன்னா விலை ஒன்றும் வீழ்ச்சியாக தான் இருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பன்னெண்டு ரூபாய்க்கு வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி வெண்டைக்காய் விற்பனை ஆகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி எல்லாமே இதுலேருந்து கீழே தான் விற்பனை ஆகுதுங்க. அஞ்சு ரூபாயிலிருந்து எட்டு ஒம்பது வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெண்டைக்காய் டோட்டலாக வந்து விலை வந்து வீழ்ச்சின்னு சொல்லுவானுங்க. கோவக்காய்ங்க, கோவக்காய் பார்த்தீங்கன்னா ஏழு ரூபாயிலிருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து சராசரியாக விற்பனை ஆகுதுங்க.
எலுமிச்சம்பழங்க. எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக எலுமிச்சம்பழம் இருந்ததுன்னா அறுபது டு எழுபது வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி ஐம்பது டு அறுபது வரைக்கும், தேர்டு குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நச்சுப்பொடியில் முப்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. புடலங்காய் பார்த்தீங்கன்னா பதினாறு ரூபாய்க்கு நீலக்காய் பந்தல் காய்ங்க. அதுலேயே குட்டை ரகம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆகுதுங்க. கொத்தாவரங்காய் எல்லாம் சீனி அவரைக்காய்ம்பாங்க. இது ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அரசாணிக்காய்ங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து விலை இல்லைங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலிருந்து ஏழு ரூபா வரைக்கும் அரசாணிக்காய் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய்ங்க அதே மாதிரி தாங்க. பூசணிக்காயும் பெருசாக விலை இல்லைங்க. சிறிய ரக பூசணிக்காய் இருந்தால் அஞ்சு ரூபாயிலிருந்து எட்டு ரூபா வரைக்கும் பூசணிக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் பாடுற பதிவு பாருங்கள். அனைத்து விவசாய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அனைத்து விவசாய குரூப்புகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோங்க. நன்றி, வணக்கம்.